பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
குன்னம் குலுங்கியது அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணத்தில் நேற்றைய நகைச்சுவைகளால் தொந்தி குலுங்க குலுங்கி இருக்கிறது. பேச பேச பட்டாசு வச்சு விட்டாங்க.
அது
ஏப்பா பட்டாசு அடிக்கிறீங்க பேச பேச அப்படின்னு பின்னாடி இருந்த ஒருத்தன்.
மாமா நான் தான் மாமா.
இந்த திட்டத்தை எல்லாம் எடுத்து சொல்வதற்காக தம்பி எதுக்குப்பா பட்டாசு வைக்கிறீங்கப்பா பேச பேச?
அவங்க 250 சரத்தை வச்சு விட்டாங்க போல் இருக்கு. அவரு கேப்பு விட விட மறுபடியும் மறுபடியும் வெடிச்சுக்கிட்டே இருக்குது.
எஸ்ஜே சூர்யாவுக்கு ஒரு பாட்டு போட்டு விட்டாங்களே கக்கூசில் உட்கார வச்சு, அது மாதிரி எடப்பாடி பேச பேச ஒரு டுப்பு.
அதுக்கப்புறம் அந்த கேப் தெரியாம இருக்கிறதுக்கு ஐயா தண்ணி குடிங்க அப்படின்னு ஒரு பாட்டில நீட்டிட்டாங்க.
ம்.
தண்ணியை குடிக்க குடிக்க வெடிக்குது, கை நடுங்கி அது வேற தெரிச்சு பயங்கர காமெடி ஆக்கி விட்டுருக்காங்க.
அதாவது இந்த ரொம்ப மொக்க படத்தில் நல்ல காமெடி எல்லாம் வரும். அது மாதிரி ரொம்ப ட்ரை டேஸாக இருக்குது இப்போ.
பார்க்கத்தான் பொறி உருண்டை மாதிரி இருப்பாரு.
பொலிட்டிக்கல கண்டென்ட்டே இல்லாமல் நம்மளும் வந்து ரோஸ்ட் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கும்போது இடையில நல்ல காமெடி வந்த மாதிரி இவர் இறங்கிட்டார் இப்போ. ம்
எப்ப பார்த்தாலும் என்னை ஊந்து வந்தேன் பறந்து வந்தேன்னு சொல்றாங்க.
ம்
எப்படியா வந்துட்டேன்ல,
ம்
எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தவர் தெரியுமா? கேட்டா ஊர்ந்துகிட்டு வந்தது பாரு,
நண்டூருது நண்டூருது நரியூருது நரியூருது.
பறந்துகிட்டு வந்தது பாரு, எப்படியோ வந்துட்டல. இன்னைக்கு என்ன பயப்படுறீங்களா? இன்னைக்கு என்ன பயப்படுறீங்களா? ஒரு கிராமத்துக்காரன் கண்டா பயப்படுறியா இல்லையா? பயம் வந்துட்டுதுல.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
குறப்பிரசவமா இருந்தா என்னையா, எல்லாம் சுகப்பிரசவம் தானேங்கிற மாதிரி எப்படியோ வந்துட்டேன்லன்னா அவருக்கு அப்படி ஒரு சிரிப்பு.
ம் ம்
வந்துட்டேன்ல, கீழே இருந்து அதுக்கு கரகோஷம் எழுப்புறாங்க. ஆமாமா வந்துட்டீங்க, வந்துட்டா வந்தது, என்னைய பார்த்து பயப்படுறீங்கல்ல.
ம் ம். ஒரு கிராமத்துக்காரனை பார்த்து
பயப்பட மாட்டாங்க பின்ன.
நீ பண்ண கொலைக்கி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
இதோட கொடுமை, துணை முதலமைச்சர் ஒரு மீட்டிங்ல நீங்க amitshah வீட்டு கதவை தட்டினவங்க தான் என்னன்னு பேசியிருக்காரு. இவருக்கு amitshahன்னு வாயில வரல. இவருக்கு அது பதில் சொல்றேன்னு போய் என்னைய பார்த்து துணை முதலமைச்சர் அம்சா வீட்டு கதவை தட்டினேன்னு சொல்றாப்புல.
ம் ம்
என்னப்பா தப்பு, அம்சா வீட்டு கதவை தட்டுனா என்ன தப்பு அப்படின்னு கேட்டு வச்சுட்டா.
ம் ம்.
திரு உதயநிதி ஸ்டாலின் நேற்று தினம் பேசியிருக்காரு. அவரு பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அம்சா வீட்டு கதவை தட்டுறான்னு சொல்றாரு. அது என்னப்பா தப்பு?
அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து இது வரைக்கும் இவங்க அம்சாவை கேள்விப்பட்டதில்லை. அம்சாங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியாது.
தெரியாது.
தலைவாசல் படம் எப்போ வந்துச்சு?
ம்.
தலைவாசல் படத்துல விசித்ரா பேரு மடிப்பு அம்சா, அந்த அம்சாவை தான் தெரியும்.
மடிப்பு அம்சம். ம்
இவர் திடீர்னு வந்து அம்சா வீட்டு கதவை தட்டினா என்ன தப்புன்னு கேட்டா கீழே இருக்கக்கூடிய தொண்டன்லாம் யாரை சொல்றாரு?
ம்.
நேத்து வேற ஒரு அம்மா நான் தான் ஜெயலலிதாவுக்கு புள்ளைன்னு கிளம்பி வந்திருக்கு. கொஞ்சம் உருண்டையா சைஸா இருந்தா போதும் கிளம்பி வந்து
அதான் பிஎம்ஐ வந்து 36க்கு மேலே இருந்தால் போதும், அது சிவப்பாக இருந்தால் போதும், ஜெயலலிதா மக அப்படிங்கிற மாதிரி.
இதோட 100-150 பேர் இந்த மாதிரி வந்து சேர்ந்தாச்சு.
நேற்று ஒரு அம்மா குஜராத்தில் மாட்டிருந்துச்சுல்ல, குஜராத்துக்கார அம்மா அமெரிக்காவில் போய் திருடி மாட்டிருந்துச்சுல்ல, அதுதான் ஒருத்தர் எழுதினாங்க, ஏப்பா பேசாமல் இதே இது சைஸாக இருக்க, நீ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஜெயலலிதா மகன் சொல்லியிருந்தா 10 பேர் பேட்டி எடுத்து போட்டிருப்பாங்க.
இப்படியாக பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்குது.
ஆனால் இன்னமும் இப்போ அதாவது செல்வி ஜெயலலிதாவுக்கு இத்தனை மகளா அப்படிங்கிறது வந்து ஒரு எவ்வளோ பெரிய ஒரு விவாதத்துக்குரிய ஒரு தலைப்பு இது.
edapadi இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அம்சா வீட்டு கதவை தட்டுனா amitshah பார்த்தா என்ன நினைப்பாரு? அவர் மேல இவருக்கு 1008 கடுப்பு இருக்கும்.
இல்லை, இவரை பார்த்தா கதவை தட்டுறவர் மாதிரி தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் வந்து amitshah எங்க, அம்சா எங்க?
இன்னைக்கு அன்புமணி வேற கேட்டிருக்காரு போல இருக்கு, கூட்டணியில் பங்கு அப்படின்னு.
அம்சா அட்ரஸா?
அம்சா அட்ரஸே கேட்கல, ஒரு கூட்டணியில பங்கு அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓ ஓ
அதுக்கு ஒரு உதாரணத்தோட பதில், அவனுக்கு தகுந்த மாதிரி தானே உதாரணம் சொல்லலாம். இன்னும் பந்தியிலேயே உட்கார வைக்கல, இலை ஓட்டைன்னு சொல்றீங்களே, எப்படிப்பா இது?
ம் ம் யார் சொல்லியிருக்கா அப்படி?
edapadi பந்தியிலேயே உங்களை இன்னும் உட்கார வைக்கல, நீங்க உட்காடுறீங்களா உங்க அப்பா உட்கார்றாருன்னு தெரியல, உங்க பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வாங்க.
ஓ, ஏற்கனவே அவர் எப்படி பேசுவார்னு தெரியும்.
அவர் இப்ப பாட்டுல இறங்கிட்டார் ராமதாஸ்.
ம்
நிருபர்கள் ஏதாவது போய் கேள்வி கேட்டா முந்தின நாள் வந்து முரசு சேனல்ல ஓடிட்டு இருந்த பாட்டு ஏதாவது எடுத்து போக போக தெரியும்னு பாட்டா பாடி விட்டு போறாரு.
ம் ம்
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எழுதி கொடுக்குறவனுங்களும் சந்தியில் இழுத்து விடுற மாதிரியான வேலைகளே பார்க்குறாங்க. உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு ஸ்கீம் போட்டு ஸ்கீமுடைய பேம்ப்ளெட்ல என்னென்ன செய்ய போறோம்னு பட்டியலிட்டு இருக்காங்க. இவர் அந்த ஸ்கீமை நொட்ட சொல்றதுதான் இவருக்கு பாயிண்ட். ஆனால் அதை பண்ணாம அந்த பேப்பரை எடுத்து அதுல என்னென்னலாம் சொல்லியிருக்குன்னு வரிசையா படிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, edappadi palanisamy உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு ப்ரொமோஷன் செய்வது போல அதைத்தான் அவர் பண்றாரு.
ம்
எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்படி வருவாங்களாம்பா, உங்க வீடு தேடி வரப்போறாங்களாம் அப்படின்னு ஒரு கேப் விட்டாரு.
ம் ம்
கேப் விட்டதுக்கு அப்புறம் அது என்ன ஆகும், உண்மையிலேயே இப்படி ஒரு ஸ்கீமை போட்டிருக்காங்க, இந்த ஸ்கீமால் மக்களுக்கு நடக்க போவது நல்லது என்னன்னதுன்னு அவரே பட்டியலிடுற மாதிரி அது மாறிடுச்சு, போய் சேர்ந்துருது.
ம் இல்லை, அது வரைக்கும் தெரியாத ஆளுக்கு கூட தெரிகிற அளவுக்கு இவர் படிச்சுட்டாரு. இது நகர பகுதியில் வந்து ஊரக பகுதியில் இருக்கிற மொத்தம் 46 திட்டங்கள் இதெல்லாம் வந்து நடக்க போகுது. உங்களுடைய ஸ்டாலின் இந்த பேரே கூட வந்து அவர் பேர்லாம் வச்சுருக்காரு. உங்களுடைய முதல்வர் நோக்கில அவரே வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறாரு.
ஏங்க, நேத்து வந்து ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர் இப்ப வந்து புகார் கேட்டா உங்க ஆட்சியில நல்லது இல்ல, நல்லதே நடக்கல, இனிமேல் தான் பண்ண போறோம்னு பொருளான்னு கேட்கிறாரு.
ம் ம்
சரி, இதுதான் பாயிண்ட்னா இதே லைன்ல போகணும்.
ம்
இன்னைக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, இது எங்க அம்மாவே பண்ணிருச்சு.
ம்
நான் உங்க அம்மாவும் அப்புறம் ஆட்சியில் இருந்துட்டு ஆட்சியில் இருக்கும்போது தானே அதை கேட்குது.
எனக்கு நல்லா வாயில வருது.
இப்படியாக அவரை எழுதி கொடுக்குறவனுங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம் ம்
edappadi palanisamy ஏதோ சம்பள பாக்கி வைக்கிறார், அவன் வந்து எழுதி கொடுக்கறதுல தன்னுடைய வித்தைகளை காட்டி விடுகிறான் அப்படின்னு.
ம் ம் மாமா நான் தான் மாமா.
அது அந்த மாமா மச்சான் தான் அந்த வேலையெல்லாம் பண்றதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கு இந்துஸ்தான் டைம்ஸ்ல ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை ஒன்று நேற்றைக்கு வந்திருக்கிறது. அதாவது தமிழ்நாடு மாடலின் சாத்தியக்கூறுகள் மற்றும் வரம்புகள், the possibilities and limitations of the Tamil Nadu model. அதாவது வளரும் நாடுகளிடையிலான வருமானத்துடைய கூர்மையான வேறுபாடுகளை வைத்து பொருளாதார நிபுணர் ராபர்ட் லூகாஸ் சொன்ன அந்த கோட்டு தான் வந்து நாடுகளிடையே இந்த மாதிரி பொருளாதார ரீதியான வேறுபாடுகள் இருக்கின்றதுன்னா அதை வந்து சாத்தியக்கூறுகளாக, ஆப்பர்ச்சுனிட்டிஸாக பார்க்க வேண்டும். 1988 ஒரு ஆய்வறிக்கையை ராபர்ட் லூகாஸ் எழுதுகிறார். அதில் இந்திய பொருளாதாரம் எகிப்தை போலவோ இந்தோனேஷியாவை போலவோ உருப்படுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா?
88 அதாவது புதிய
88. ஏன்னா அந்த சமயத்தில் இந்தியாவை விட அந்த நாடுகள் பொருளாதார ரீதியாக வளரக்கூடிய நாடுகளாக இருந்தன. இந்தியாவின் பொருளாதாரம் மிகவும் நலிவடைந்த பொருளாதாரமாக கருதப்பட்ட ஒரு காலகட்டம்.
ஆமாம், இப்போ புதிய பொருளாதாரம் அமல்படுத்தப்பட, ஆமாம், திறந்து விடப்படாத
திறந்து விடப்படலை, இங்கே மார்க்கெட் திறந்து விடப்படாத ஒரு காலகட்டம் கேட்டிருந்தார். அப்போது வந்து ஏன் முடியாது, அப்படி செய்ய முடியலை என்றால் அதற்கு நாடு ஏதாவது வழிகோல பார்க்கிறதா அப்படிங்கிறதா அதனுடைய கேள்வி. அப்படி முடியாது என்றால் இந்தியாவுடைய இயல்பு அப்படி இருப்பதற்கான காரணம் என்ன? அதை தேடத் தொடங்கினால் வேறு எதையும் பற்றி சிந்திக்க முடியாத அளவுக்கான சிக்கலான விஷயங்கள் இந்தியாவுக்குள் இருக்கின்றனங்கிறது அதனுடைய சாராம்சம். நாம தொடர்ச்சியாக விவாதித்து வரக்கூடிய விஷயம், இந்தியாவில் உழைக்கும் மக்களுக்கான போட்டி இருக்கிறதா என்றால் அந்த போட்டி நியாயமானதாக இல்லை. அதை உறுதி செய்வதுதான் ரிசர்வேஷனுடைய வேலை. பாஜக போன்ற அரசுகள் ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வரும்போது இந்த ரிசர்வேஷன் செய்யக்கூடிய வேலைகளை நீர்த்து போக செய்வதற்கான அத்தனை காரியங்களையும் செய்கிறார்கள். மீண்டும் அது வந்து சமமற்ற போட்டியை உருவாக்கி கொண்டிருக்கிறதுங்கிறதா நம்ம தொடர்ச்சியா பேசி வரக்கூடிய விஷயம்.
உருவாக்கு
இந்தியாவுடைய வளம் என்பது நவீன பொருளாதார உலகத்தில் உண்மையில் மனித வளம் மட்டும்தான். வேற ஒன்றும் உலகத்துக்கு தருவதற்கு எண்ணெய் வளமோ அப்படி எதுவுமே இங்கு கிடையாது. மீதி இருக்கக்கூடிய வளங்கள், விவசாய வளங்கள் அதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் சுயதேவைக்கானதாக மட்டும்தான் இருக்கு. உலகத்தின் தேவையை ஈடுகட்டக்கூடிய ஒரே வளம் இந்தியாவில் இருப்பது அது மனித வளம். இத்தனை 140 கோடி பேர் இருந்தாலும் மனித வளத்துக்கான போட்டியில் அதில் சூத்திரர்கள் என்று சொல்லி பாதிக்கும் மேற்பட்டவர்களை, கிட்டத்தட்ட முக்காலே 3% பங்கு ஆட்களை வந்து வெளியே துரத்திவிட்டு மீதி இருப்பவர்களுக்கு மட்டும் போட்டியை உருவாக்குவதுதான் இந்தியாவுடைய சிக்கலாக இருக்கிறது. இதில் 140 கோடி பேருக்கும் சமவாய்ப்பை உண்டு பண்ணுனா அப்ப இந்தியா என்கிற நாடு வளரும். ஆனால் சொகுசை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர் சாதிகள் அவர்கள் வரலாறு நெடுக சந்திக்காத அந்த போட்டியை அவர்கள் சந்திக்க வேண்டிய தேவை ஏற்படும். அதனால் பாஜக அந்த போட்டியை உருவாக்குவதை தடுக்கின்ற வேலைகளை பார்க்கிறது. இந்த பிரச்சனைகளை முன்வைத்து தான் இந்த கட்டுரை அலசுகிறதுன்னு வைங்களேன். இந்திய மாநிலங்களிடையே இருக்கக்கூடிய வருமானம் மற்றும் மனித மேம்பாட்டு குறியீடுகளில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை வைத்து நாம முதல்ல சொன்ன அந்த கோட்டை அணுகுனா, நீ முதல்ல வெளிநாடுகளை ஒப்பிட்டு இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு தீர்வு காணுவதை விடு, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மாநிலங்களை ஒப்பிட்டா அதுலேயே எவ்வளவு தீர்க்கமான வேறுபாடுகள் இருக்கின்றன, அதற்கான காரணத்தையும் வேறையும் கண்டுபிடிச்சாலே உருப்படுறதுக்கான வழி தெரியுங்கிறத அந்த கட்டுரையுடைய நோக்கம். அதாவது தமிழ்நாடு அல்லது மகாராஷ்டிராவை போல உத்தரப்பிரதேசத்தால் வளர முடியுமா, வளர்வதற்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வியை அது எழுப்புகிறது. முடியாது என்றால் எது தமிழ்நாட்டிலிருந்து மற்ற மாநிலங்களை வேறுபடுத்தி காட்டுகிறது. தமிழ்நாடுன்னு தனியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாநிலத்துடைய பொருளாதார உற்பத்தியில் கால் பங்கை உற்பத்தி துறையே கொண்டிருக்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து வியட்நாமுடைய ஒரு தேசி வெர்சனா
இல்லை, இதை தான் வந்து நேற்றைக்கு தமிழ்நாடு திட்டக்குழு உறுப்பினர் திரு எழிலன் அவர்கள் வந்து சைனா போயிருந்தாங்க. சைனாவில் ஒரு நிறுவனத்தினுடைய அதிபர் சொல்லியிருக்கார். அவர் வந்து ஒரு காம்ரேடு வேறு, ஒரு சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர், அது போக ஒரு தொழிலதிபர். அப்படியான ஒரு பொருளாதாரத்தை அங்கே வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க.
உருவாக்கியிருக்காங்க.
கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபரே, ஒரு அதில் பொறுப்பில் கூடிய ஒரு நபரே ஒரு தொழில் பண்ணுறாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டு நாங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் எல்லா வகையான முதலீடுகளுக்கும் ஏற்ப இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு மருந்து கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதற்குரிய ஆட்கள் அங்கே இருக்க, பயோ சயின்ஸ் படிச்சக்கூடிய ஆட்கள் வந்து அங்கே அவைலபிளாக இருக்காங்க. நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் சைடு, அதாவது சர்வீஸ் செக்டர், அதுவும் ஆட்கள் இருக்காங்க. நாங்கள் ஒரு உற்பத்தி துறையில் எது எடுத்து கொண்டு போனாலும் அங்கே ஆட்கள் இருக்காங்க. ஆனால் இந்திய ஒன்றிய அரசு நாங்கள் முதலீட்டுக்குன்னு வரும்போது எங்களுக்கு இரண்டே சான்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஒன்று யூபியில் நீங்கள் முதலீடு பண்ணணும், அல்லது குஜராத்தில் முதலீடு பண்ணணும். ரெண்டு வாய்ப்பு மட்டும் தான் எங்களுக்கு தராங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டாகவே ஒரு சீன தொழிலதிபர் வச்சுருக்காரு. இதை தமிழ்நாடு திட்ட குழுவினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய எழிலன் வந்து சொல்கிறார்.
இன்னொன்று, இந்திய அரசுடைய முன்னாள் chief economic adviser Arvind Subramanian அவர் வெளிப்படையாக சொன்னார், தமிழ்நாட்டுடைய மாடலை மற்ற மாநிலங்கள் பின்பற்ற வேண்டும் என்று.
பின்பற்றணும்.
இதில் இன்னொரு முக்கியமான ஏரியா, மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற பிற தொழில்மயமான மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியை தாண்டி கல்வி, சுகாதாரம் போன்ற மனித மேம்பாட்டு குறியீட்டுகளில் முன்னணியில் இருக்கு.
ஆமாம்.
நாட்டிலேயே டாப் லெவல்ல இருக்கு. அதாவது மக்கள் மேம்பாட்டில் மேலே இருக்கக்கூடிய கேரளாவில் தொழில்துறையுடைய பங்களிப்பு பெரிய அளவில் கிடையாது. தொழில்துறையால் பணம் கொளிக்கக்கூடிய குஜராத்தில் அந்த செல்வத்தை, அதனால் கிடைக்கக்கூடிய செல்வத்தை வைத்து ஒட்டுமொத்த சமூகத்தையும், குஜராத் சமூகத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய மாடல் அங்கு கிடையாது. ஒன்று பணம் வரும், அந்த பணத்தை பணக்காரர்களும் தொழிலதிபர்களுமே பங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மாடலாக குஜராத்தில் இருக்கும். இன்னொன்று பணமே வராது, ஆனால் அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய வரியை வைத்து கல்வி, சுகாதாரத்தை மட்டும் பேணக்கூடிய கேரளா மாதிரியான மாடல் உண்டு. இந்த இரண்டு மாடலையும் சேர்க்கக்கூடிய ஒரு ஏரியா வந்து தமிழ்நாட்டில் மட்டும் யூனிக்காக நடக்குதுங்கிறது தான் இது மாதிரியான ஆய்வாளர்களுடைய கருத்து. அப்படியானால் தமிழ்நாட்டுடைய இந்த டெவலப்மெண்ட் சக்சஸுக்கு பின்னால் என்ன இருக்கிறது? இதற்கான பதில் வந்து இந்த மாநிலத்துடைய தனித்துவமான அரசியல் பொருளாதாரத்தில் இருக்கிறது அப்படின்னு இந்த கட்டுரையாளர் சொல்கிறார். இதில் இரண்டு திராவிட கட்சிகள், பெரிய திராவிட கட்சிகளும், அதாவது இன்றைக்கு இருக்க edapadi சொன்னா சிரிப்பு வரும். பொதுவா 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகள்னு பேசும்போது திமுக, அதிமுக
இல்லை, அதுக்கு என்னென்னா திமுக அமைத்து கொடுத்த ஒரு இதில் அந்த முறையை வந்து இவங்களால டிஸ்டர்ப் பண்ண முடியாத ஒரு முறை. அதை வந்து நீங்கள் அரசு துறைக்குள்ளே புகுந்து மாற்றி அமைக்கலாம்னா முடியாது. ஒரு ஒரு ஆட்டோ பைலட் முறையில் அப்படியே இயங்குது.
ஒரு பொதுவான பாரம்பரியத்தை இரண்டு கட்சிகளுமே பகிர்ந்து கொள்கின்றனர். முக்கியமாக சமூக பொருளாதார பிரச்சனைகளில் ஒரே மாதிரியான கொள்கை நிலைப்பாடுகளை இரண்டு கட்சிகளும் எடுக்கின்றன. இந்த ஐடியாலஜி என்பது பிரிட்டிஷ் காலம் தொட்டு பிராமண எதிர்ப்பு இயக்கத்திலிருந்து பிறந்தது என்பதாலும், இது இடைநிலை சாதிகளை விவசாய தொழிலில் இருந்த அடிப்படையில் அவர்கள் பாரம்பரியமாக விவசாய தொழிலில் இருந்தவர்கள், அவர்களை நவீன வணிகங்களுக்கு மெதுமெதுவாக கடந்த 50 ஆண்டுகளில் மாற்றி வெளியே கொண்டு வந்திருக்கின்றனர். தொழில் முனைவோர் இங்கு வர்க்க எதிரிகளாக பார்க்கப்படவில்லை.
ம்.
And to continue to enjoy greater social legitimacy than any other part of the country அப்படிங்கிறார். அதாவது சாதி ரீதியான தொழில்கள் மற்றும் படிநிலை மரபுகளுடைய தலைகள் கட்டுக்களிலிருந்து தமிழ் சமூகம் விடுபடுவதற்காக தொழில்மயமாக்கல் மற்றும் பொருளாதாரத்தை நவீனமயமாக்குவதை இந்த திராவிட சித்தாந்தம் தொடர்ச்சியாக ஆதரித்து வந்திருக்கிறது என்பதுதான் இவர்களுடைய கருத்து. தமிழ்நாடு மாடலை பின்பற்ற விரும்பும் எந்த ஒரு மாநிலமும் இதுவரைக்கும் தமிழ்நாடு மாடலுடைய பாசிட்டிவ் சைடை எல்லாம் சொல்லிட்டு அதனுடைய வரம்புகள்னு ஒரு இடத்த பேசுறார். இதை பின்பற்ற விரும்பக்கூடிய எந்த ஒரு மாநிலமும் இந்த வரம்புகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் கடந்த 10 ஆண்டுகளில் பிற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது உற்பத்தி வேலை வாய்ப்புகளில் தமிழ்நாட்டுடைய பங்கு குறைந்துள்ளது அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறார்கள். அதாவது ஆர்கனைஸ்டு செக்டார் வந்து மிக வேகமாக வளர்ந்து வந்தாலும் அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல வேலை வாய்ப்பு வீழ்ச்சி அடைகிறது அப்படின்னு கட்டுரையாளர் சொல்கிறார். இது வந்து தாம்பிராஸ்காரன் சொல்ற பிளம்பரிங் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது, விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு வாதம்னு வைங்க.
களை பிடுங்க ஆள் வர மாட்டான், திமிரா போகிறான், கூப்பிட்டா திரும்ப மாட்டேங்கிறான், திமிரா போகிறான்.
என்னன்னா இது வந்து பக்கு கிடையாது, ஃபீச்சரே அதுதான், திட்டமே அதுதான்.
அதான்.
இது மாதிரியான வேலைகளை எங்கள் ஆட்கள் செய்ய தேவையில்லை, அவர்களை அங்கிருந்து வளர்த்து எடுத்தாயிட்டு.
ம்.
இது இப்ப செய்யாம இல்லைல்ல, பிளம்பருக்கு ஆள் வராம இல்ல, எல்லா சலூன்லையும் வடநாட்டு இளைஞர்கள் வேலை செய்கிறார்கள், விவசாய கூலிகளுக்கு வடநாட்டினர் வந்து சேர்ந்து விட்டார்கள், வேலை நிக்கல.
ம். ம்.
இந்த சம்பளம் எனக்கு போதாது என்றால் நான் அதை விட சிறந்த வேலைக்கு சென்று விட்டேன் என்பது பொருள். இந்த வேலை நிற்காமல் இருப்பதற்கு அண்டை மாநிலங்களிலிருந்து குறைந்த ஊதியத்துக்கு தொழிலாளர்கள் வந்து விடுவார்கள். சோ இது வந்து திட்டமிட்டு செய்யப்படுவதுதான்.
ஆமாம்.
இது வந்து இந்த பிரச்சனை கிடையாது, இதுதான் இதனுடைய ஃபீச்சரே. இன்னொன்று, வளர்ந்து வரக்கூடிய வளர்ச்சி அடைந்து விட்ட சமூகத்தின் ஒரு பகுதி வந்து கல்வி மற்றும் மருத்துவத்துல தனியாரை நாடி செல்கின்றனர் அப்படிங்கிறாங்க.
ம்.
இதுவும் எந்த விதத்துல குற்றச்சாட்டுன்னு எனக்கு புரியல. என்னன்னா, பணம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா எவனுமே சொகுசை தேடத்தானே செய்வான்.
ஆமாம்.
அவனும் வந்து அரசாங்க ஆஸ்பத்திரியிலும் அரசாங்க பள்ளிக்கூடத்திலையும் வந்து நிறைவதால இன்னும் கூட்டம் தான் அதிகரிக்க போதே தவிர.
இல்லை, 40 வருஷத்துக்கு முன்னாடி, 35-40 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அரசு மருத்துவமனைகளில் ஸ்பெஷல் வார்டுன்னு இருக்கும். மருத்துவர்களுக்கு வேண்டியவர்கள், ஊரில் பெரிய மனிதர்கள், அது பெரிய மனிதர்னா என்ன, சாதியில் உயர்ந்தவர்கள், பணத்தில் உயர்ந்தவர்கள், இவர்களுக்கு ஸ்பெஷல் வார்டில் போடுவாங்க. அந்த ஸ்பெஷல் வார்டை நீக்கியது கலைஞர்.
அந்த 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 சிஸ்டமே வேணாம். அரசு மருத்துவமனைனா ஒரே மாதிரி இருக்கணும், வார்டுனா ஒரே மாதிரி இருக்கட்டும், அதில் என்ன ஸ்பெஷல் வார்டுன்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டு ஒரு கலைஞர் அந்த நிலையை வந்து அந்த இடத்துல வந்து இப்போ எல்லோரும் போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல என்ன, நான் மற்றவங்களோட சிறப்பானவன், எனக்கு கூப்பிட்டா நர்ஸு வரணும், கூப்பிட்டா டாக்டர் வரணும் அப்படின்னா அவன் இப்போ தனியார்ட்ட போக தான் செய்வான். காசு இருக்குது போகிறான், இந்த மாநிலம் கொடுக்குது அதனால் போகிறான் அவன்.
இன்னொன்று, நுழைவுத் தேர்வை நீக்கியதில் கலைஞர் நீக்கிய காலத்தில் ஓபிசியுடைய வளர்ச்சி அதில் அதிகமாக இருந்தது.
ம்.
அதனுடைய பங்கை ஓபிசி சமூகத்தினர் தான் அப்ப அதிகமாக பயன்படுத்தி கொண்டார்கள்ங்கிறாங்க.
குறிப்பாக பொறியியல் துறையில்
உண்மைதான். அதாவது ஒட்டுமொத்தமா தூக்குறது தான் ஆப்ஷன், வேற என்ன ஆப்ஷன் இருக்கு?
அதான்.
நுழைவுத் தேர்வை தலித்துகளுக்கு மட்டும் நுழைவுத் தேர்விலிருந்து விலக்குன்னா கோர்ட் ஒத்துக்குமா?
ம்.
இல்லை இன்னைக்கு பேசக்கூடிய ஆட்கள் தான் ஒத்துக்குவாங்களா? அப்போ பேருந்து பயணத்தை இலவசமாக்குகிறோம் அப்படின்னா அதில் பணக்காரர்களுக்கு தனியாக செய்யணும் அப்படின்னு நம்ம செய்ய முடியாது.
ம். ம். ம்.
அரசு பேருந்தில் ஏறுபவர்கள் என்றாலே அவர்கள் ஏழ்மையானவர்கள் தான். இல்லாட்டினா அவங்க ஏன் பொது போக்குவரத்தை பயன்படுத்த போறாங்க? பொது போக்குவரத்தை பணக்காரர்கள் பயன்படுத்தினா அதை வந்து ஒரு நெக்லிஜென்ஸாக தான் விட்டுட்டு அதையும் சேர்த்து தான் அந்த திட்டத்தையே அமைக்க முடியும். அப்படியானதுதான் நுழைவுத் தேர்வு ஒழிப்பு என்பது. நுழைவுத் தேர்வு ஒழிப்பால் ஓபிசிகள் பயன்பெறுகிறார்கள், ஓபிசிகளில் குறிப்பிட்ட அதிலே உயர் வர்க்கத்தில் இருப்பவர்கள் பயன்பெறுகிறார்கள் என்றால் இது எப்படி இயங்குதுங்கிறத முதல்ல பார்க்கணும். ஏன்னா சோசியல் கேபிட்டல் பிரிவிலேஜ் இரண்டுமே உள்ள பார்ப்பனர்களுடன் சோசியல் கேபிட்டல் மட்டும் உள்ள ஓபிசியினர் modi வெல்லுகின்றனர்.
போட்டி போடுறது
சோசியல் கேபிட்டலும் இல்லாமல் பிரிவிலேஜும் இல்லாமல் இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு ரிசர்வேஷன் மூலமாக மட்டுமே அந்த சோசியல் கேபிட்டலை மெதுமெதுவாக உருவாக்கக்கூடிய வேலையை செய்ய முடியும். அதற்குண்டான காலம் எடுக்கும். இந்த பிரிவிலேஜை உருவாக்கக்கூடிய மாடலை இதே இவங்க கட்டமைக்கிறாங்களே, இந்த ஓபிசிக்குள்ளிருந்தே 100 ஆண்டுகளுக்கு முன்பு நாடார்களுடைய சமூக அந்தஸ்து என்ன, அதை எப்படி அவர்கள் மாற்றினார்கள்ங்கிறது வந்து ஒரு உதாரணம், சக்சஸ்ஃபுல்லான உதாரணம்.
கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு
திராவிட அரசியல் என்பதே இப்படியான ஒன்றுதான். நீங்க இதுக்குள்ள பார்ப்பனர் அல்லாத 95-98% பேரை ஒரு குடை கீழ் திரட்டுவதால் அதற்குள் இருக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை களைய முடியும். நீயும் நானும் எல்லாருமே ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு, நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், கலைஞரை 80-70களில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதியாக கேவலமாக சாதியை சொல்லி திட்டக்கூடிய வாதங்கள் இருந்தனல்ல, அது இன்றைக்கு என்னவாக மாறி இருக்கிறது? அதே வாய்கள், அதே எதிர்க்கட்சிகள் தான் மன்னராட்சி என்றும் இடைநிலை சாதி பண்ணையார்களுடைய கட்சியாகவும் அதை இது பண்றாங்க. இது எப்படி மாறுச்சு?
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாதிய இழிவிலிருந்து திராவிடர் என்கிற அடையாளம் அதை நீர்த்து போக வைக்கிறது.
வைக்குது.
அதுதான் அதனுடைய கான்செப்ட். ஸோ திராவிட அரசியல் திராவிடர் என்கிற வகைமைக்குள் அனைத்து பார்ப்பனர் அல்லாதோரையும் இணைக்கிறது. அதனுள் சமூக ஒடுக்குமுறையை கூடுதலாக அனுபவிக்கக்கூடிய தலித்துகளுக்கு தலித்திய குரல்கள் உடன் நிற்க வேண்டிய தேவையைப் போலவே இது மாதிரி ஒன்றாக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் அரசியலும் அதே அளவுக்கு தேவை. இதை தான் இந்த கட்டுரையுடைய அடுத்த பார்ட் சொல்லுது. இந்த மாடலுடைய வெற்றிக்கான காரணம் இது ஒரு தனித்துவமான மக்கள் தொகை வளத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. 95% தமிழர்கள் லோயர் காஸ்ட் குரூப்புகளாக சனாதனத்தால் அடையாளப்படுத்தப்படுகின்றனர். எனவே இவர்களை ஒன்றாக திரட்டி சமத்துவத்தை உருவாக்குவது இங்கே எளிதாக இவர்களுக்கு இருந்திருக்கிறது,
இருக்குது. இது உத்தரப்பிரதேசத்துலேயோ ராஜஸ்தான்லேயோ வாய்ப்பு இல்லாமல்.
வாய்ப்பில்லை. உத்தரப்பிரதேசத்தில் 4ல் 1 பார்ப்பனர், 100க்கு 25% பார்ப்பனர்களும் அதற்கு பிறகு உயர் சாதியைச் சேர்ந்தவர்கள் ரஜபுத்துகளோ தாக்கூர்களோ இருக்கிறார்கள்னு வைங்க. அங்கு இந்த திராவிட மாதிரியை செயல்படுத்துவது என்பது எளிதான காரியம் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்
இதுல இன்னைக்கு தமிழ்நாடு மாடல் வென்றிருப்பதை மறுதளிக்கக்கூடிய அல்லது அதை கடந்து செல்லக்கூடிய உயர் சாதியினர் எழுப்பிவிடக்கூடிய வாதம் தான் தலித்துகளை நிலையை தமிழ்நாடு உயர்த்தி விட்டதா அப்படிங்கிற கேள்வி.
ம்
நீ முதல்ல ஓபிசியை உயர்த்தி இருக்கிறாயா?
ம் உனக்கு அடுத்த நிலைமையில் இருக்கக்கூடியவர்களை
இங்கு வந்து உண்மையில் அதிகாரம் என்பது மேலிருந்து கீழாக அடுக்கடுக்காக மாறி மாறி ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு சமூகங்கள் அனுபவிக்கப்பட வேண்டியதில்லை. ஆனால் வரலாற்றில் மன்னராட்சி காலத்தில் இப்படித்தான் வந்து <clears throat> பார்ப்பனர்கள் ஒரு காலத்தில் ஆண்டிருக்கிறார்கள் என்றால் இன்னொரு பகுதியை மேய்ச்சல் நில சாதிகள் ஆண்டிருக்கிறார்கள், இன்னொரு இடத்தில் வந்து போர்க்குடி சாதிகள் ஆண்டிருக்கிறார்கள், மாறி மாறி வந்திருக்கும். ஆனால் நவீன ஜனநாயகம் தான் திராவிட இயக்கம் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு
பணி அமைப்பிலே வந்துட்டு இருக்கு.
மாற்றி கொடுக்காமல் 98% பேரை ஒன்றாக்கி அவர்களுக்கு அதிகாரத்தை பொதுவாக்குகிறது. அதற்குள் modi வென்று கொள்ளுவது. அப்படி அதிகாரம் பொதுவா இருக்கா என்றால் அது பெரிய கேள்வி. அதாவது ஒரு ஏணியை பிடித்து ஏறும் வலு நிலவுடைமை சாதிகளுக்கு எளிதாகவும் தலித்துகளுக்கு கடினமாகவும் இருக்கிறது. இந்த எரரை களைய உள்ஒதுக்கீடுகள், தலித்துகளுக்கான தனிச்சலுகைகள்னு அடுத்த இது எல்லாமே வந்து ட்ரையல் அண்ட் எரர் தான்.
ம்
அப்ப அடுத்த கட்டத்துக்கு அது செல்லுகிறது. இங்கே ஒரு பார்ப்பனர் அல்லாத சூத்திரன் திராவிட அரசியலை நம்புவதற்கு அத்தனை நியாயங்களும் இருக்கின்றன. அதிலும் பங்கு போய் சேராத ஒடுக்கப்பட்ட சூத்திரன் தன்னை தலித் என்று அடையாளப்படுத்தி தன்னுடைய திரட்சியை வைத்து தான் தவிர்க்க முடியாத சக்தியாக வேண்டிய தேவையும் அரசியல் நியாயத்தையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அந்த சக்தி திமுகவை விட முற்போக்கான ஒரு அதிகார பீடத்தை அமைக்க முயல வேண்டுமே தவிர, திமுகவுக்குள் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்ட வேண்டுமே தவிர, இவர்கள் வேறொரு பக்கத்துக்கு திமுகவையும் திராவிட இயக்க அரசியலையும் எதிரிகளாக கட்டமைத்து இன்னொரு பக்கத்துக்கு பார்ப்பனருக்கு கூட்டிட்டு போற வேலையை தான் இங்க பல பேர் பார்க்கறாங்க. ஒரு உதாரணத்துக்கு விசிக என்கிற கட்சி திமுகவுடன் இருந்து கொண்டு தன்னுடைய பேர வலிமையை உயர்த்துவதுங்கிறது அப்படியான ஒன்றுதான்.
ம்
நீங்க அதற்கு தமிழ்நாட்டு தலித்துகளுடைய பெரும்பான்மை நம்பிக்கையை விசிக தன் பக்கம் திரட்ட வேண்டும். அதற்கான முயற்சியில விசிக இருந்தா அதே தலித் மக்களிடம் போய் விசிக திருமாவளவன் திமுகவுடனே தொடர்ச்சியாக இருக்கிறார், எனவே அவரை நம்பாதீர்கள் அப்படின்னு அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த திரட்சியை கெடுப்பதற்கு அத்தனை வேலைகளையும் இங்க செய்யறாங்க.
செய்கிறாங்க.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவர் வர மறுப்பதால் அவருடைய இன்டெகிரிட்டியை கேள்விக்குள்ளாக்கி வீழ்த்த பார்க்கக்கூடிய இந்த நீலச்சங்கிகள் மிக மிக ஆபத்தானவர்கள். தலித்துகளை திமுகவை வீழ்த்த நினைக்கக்கூடிய வலதுசாரி தரப்புகளோடு பேரம் பேச தூண்டி விடுவது என்பது இப்ப நான் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த மாடலை 98% ஒரு குடைக்கீழ் திரட்டக்கூடிய அந்த மாடலை உடைப்பதற்கான ஒரு வழிமுறை மட்டும்தான். ஸோ தலித்துகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த இடைநிலை சாதிகளையும் எதிரிகளாக கட்டமைக்க முயல்வது என்பது கடந்த பல பத்தாண்டுகளாக நடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சதி. உண்மையில
தலித் அல்லாத ஒரு இயக்கம்னு ராமதாஸ் ஆரம்பிக்கலையா?
இடைநிலை சாதிகளுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு சற்றே கீழே இருக்கக்கூடிய பிரிவிலேஜ் கொண்ட வெள்ளாள ஆண்ட சாதி கூட்டு தான் வந்து உண்மையில் தலித்துகளை ஒடுக்குவது. இங்க இருக்கக்கூடிய எல்லா இடைநிலை சாதியினரும் தலித்துகளை அப்படி ஒடுக்குவது என்பது உண்மையில தேவையும் இல்லை, அங்கு கள நிலவரமும் அது கிடையாது. அப்போ இதை புரிந்து கொள்ள தலித்துகளுடைய சோசியல் கேபிட்டல் எப்படி பார்ப்பன உயர்சாதி கூட்டால் காலகாலமாக அபகரிக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து புரிந்து கொள்ள வேண்டியது. இன்றைக்கு வரை தலித்துகளிடம் சோசியல் கேபிட்டல் வந்து சேராமல், நில உடைமை வந்து சேராமல் இருக்கிறது என்றால் அது யாருடைய தவறு என்பதை வரலாற்று அடிப்படையில் புரிந்து கொள்வதற்கு நீங்கள் கோவில் நிலம் சாதி என்ற நூலை வந்து படிக்கணும்.
போ வேலுசாமி
விரிவாக பேசியிருப்பார். அதாவது கம்யூனிசத்துடைய வரட்டுவாதம் சாதி சிடுக்குகள் மிகுந்த ஒரு இந்திய சமூகத்தின் ஆணிவேரை தொடுவதில்லை என்பது உண்மைதான் என்றாலும் மார்க்சிய பார்வையில்தான் வரலாற்றை அணுக வேண்டும்ங்கிறது மிக தேவையான ஒன்று. அப்படியான பார்வையில் எழுதப்பட்ட கட்டுரைகள் தான் அவை. அதில் ஏதாவது வந்து இடைநிலை சாதிகளுக்கு எதிராகத்தான் அது எழுதப்பட்டிருக்கும். ஆனால் நீலச்சங்கிகளைப் போல் இடைநிலை சாதிகளுக்கும் தலித்துகளுக்கும் சண்டை மூட்டிவிடும் நோக்கம் அதில் இருக்காது.
சென்று முடிவு.
அது உண்மையில் இடைநிலை சாதிகளுக்கும் பார்ப்பனர்களுக்குமான அதிகார கூட்டு எப்படி காலகாலமாக இருந்திருக்கிறது, அதை வைத்து நில உடைமையை எப்படி அவர்கள் மட்டுமே தங்களுக்குரியதாக வைத்திருக்கிறார்கள், இங்கு ஜனநாயகம் தலைத்து கடந்த 100 ஆண்டுகளில் இது எந்த விதத்தில் மாற்றம் அடைந்திருக்கிறது, அதற்கு முன்பு வரை இது எப்படி இருந்திருக்கிறதுங்கெல்லாம் அறிவதற்கு இது மாதிரியான நூல்களை விரிவாக பாருங்கள்.
படி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.